பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹத்துல் ஃபிஅலி மேலந்தே பாருங்க. ஃபிஅலுடைய விளக்கமாகிறது கலிமத்துன், அது ஒரு கலிமாவாக இருக்கும். ததுல்லு, அந்த கலிமா அறிவிக்கும், அலா மஅனன் ஃபீ நப்சிஹா, தனக்குரிய ஒரு பொருளின் மீது அறிவிக்கும். எந்த நிலையில்? முக்தரினம் பி அஹதில் அஸ்மினத்தி சலாசத்தி, மூன்று காலங்களில் ஒரு காலத்துடன் சேர்ந்து என்ன செய்யும்? அறிவிக்கும். லரப, இது சென்ற காலம். யதுரிபு, இது நிகழ்காலம். இல்ரிப் வருங்காலம். அலாமத்தில் ஃபிஅலி, ஃபிஅலுடைய அடையாளமாகிறது ஒன்று சிக்கத்துல் இஹ்பாரு பிஹி, இஹ்பாரு பிஹியாக அது வரும். இஹ்பாரு பிஹின்னு என்ன அர்த்தம்? ஃபேலை கொண்டு மற்றதின் மீது என்ன செய்யப்படும்? செய்தி அறிவிக்கப்படும். லல் இஹ்பாரு அன்ஹு, இஹ்பாரு அன்ஹு அல்ல, மற்றதை கொண்டு ஃபேலின் மீது என்ன செய்ய முடியாது? செய்தி அறிவிக்க முடியாது. மானல் இஹ்பாரு பிஹி, இஹ்பாரு பிஹி என்பதின் பொருளாகிறது ஐயக்கூன, அந்த ஃபேல் ஆகிவிடும், மஹ்கூமன் பிஹி, ஃபேலை கொண்டு செய்தி சொல்லப்பட்டதாக, தீர்ப்பு சொல்லப்பட்டதாக ஆகிவிடும். இது முதல் அடையாளம். ரெண்டாவது அடையாளம் என்னது அப்படின்னா, ஃபேல்ல வந்து துஹூலு கது, கதி என்பது நுழையும். மாதியான ஃபேல்லையும் நுழையும், முதாரியான ஃபேல என்ன செய்யுமா? நுழையும். மாதில நுழைந்தால் நிச்சயமாக அர்த்தம் வரும், முதாரில நுழைஞ்சா சில சமயம்ங்கிற அர்த்தம் வரும். ஆனா அல்லாஹ்வுடைய விஷயத்துல மாதியாக இருக்கட்டும் முதாரியாக இருக்கட்டும், அதுக்கு என்னதான் அர்த்தம் வைக்கணும்? நிச்சயமாக தான் அர்த்தம் வைக்கணும். நம்ம சீன் என்பது நுழையும், ச யகூலு, ச யன்சுரு, ச யத்ரிபு என்பதை போன்று. அல்லது சௌஃப என்பது நுழையும், சௌஃப யகூலு, சௌஃப தஅலமூன, அந்த மாதிரி என்ன செய்யுமா? சௌஃப என்பது நுழையும். இப்ப அடுத்து பாருங்க, லம் என்பது ஜஸ்மு என்பது நுழையும். பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜஸ்மு என்பது என்ன செய்யும்? நுழையும். ஜஸ்முனா தெரியுதாமா? இதுதான் ஜஸ்மு. சுக்குன் இருக்கலாமா? இஸ்முல வராது, விளங்குதா? ஆனா ஃபேல்ல என்ன செய்யும்? ஜஸ்மு வரும். எப்போ வரும் அப்படின்னா, ஃபேலுக்கு முன்னால ஜஸ்முடி எழுத்துக்கள் சில இருக்குது. என்னெல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். லம், லம்மா, அம்ருல் காயிபுக்கு முன்னால லீ எல்ரிபுன்னு வருதுலாமா? அம்ருல் காயிபில் வரக்கூடிய லாம் லீ இருக்கலாமா? இது வரப்போ நம்ம என்ன செய்வோம்? லீ எல்ரிப். இந்த லீ வர்றதுனால தான் ஜஸ்மு வருது. ஜஸ்முன்னு சொல்லணும், வழங்குதா? ஜஸ்மு. மூணாவது வந்து நகி செய்யக்கூடிய லா இருக்கலாமா? இது என்ன செய்யும்? ஃபேலுக்கு வந்து ஜஸ்மு செய்யும். இப்போ பாருங்களேன், எஃப்ஆலுன்னு இருக்கலாமா? லம் வரும்போது என்ன செய்வோம்? எஃப் அல். இருமை பண்பையில் எதை போக்கிடுவோம்? நூனை போக்கிடுவோம். பெண்பால் பன்மையில் மட்டும் நூனை நம்ம என்ன செய்ய மாட்டோம்? போக்கவே மாட்டோம். இங்கே பாருங்க, லம் எஃப் அல்ன, அங்கே என்ன செய்யும்? நூனு இருக்கும். பெண்பால் பன்மையை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் இருமை பன்மையில் என்ன செஞ்சிருவோமா? நூனை போக்கிடுவோம். ஏன் பெண்பால் பன்மையில போக்க மாட்டோம் தெரியுமா? இப்போ நூனை போக்கிட்டா ஆண்பால் படற்கை ஒருமையும் லம் எஃப்எல்னு இருக்குது. பெண்பால் பன்மை எப்படி தான் வந்துருப்போம். பாருங்கம்மா, ரெண்டுமே எப்படிமா இருக்குது? லம் எஃப்எல் இருக்காமா? அப்போ லம் எஃப்எல் என்பதற்கு அவன் ஒரு ஆண் செய்யவில்லைன்னு அர்த்தம் வைப்போமா? அவர்கள் பல பெண்கள் செய்யவில்லைன்னு அர்த்தம் வைப்போமா? குழப்பம் வந்துடும். அதனால பெண்பால் பண்பில என்ன செய்ய மாட்டோம்? நூனை போக்கவே மாட்டோம். விளங்குதா? ஜஸ்முடைய எழுத்துக்கள் வரும் பொழுது எல்லா இடங்களிலும் நூனை போக்குவாங்க. பெண்பால் பன்மையில மட்டும் என்ன செய்ய மாட்டாங்க? நூனை போக்கவே மாட்டாங்க. இது லம்முக்கு உதாரணம். லம்மாவுக்கு பாருங்க, பாருங்க, லம்மா லம்மா பாருங்க, எல்ரிப். எப்படிதான் படிக்கணும் இப்போ? எல்ரிப்புன்னு என்ன செய்யக்கூடாது? படிக்கக்கூடாது. லம்மா எல்ரிப் ஜெய்துன். இதுக்கு என்ன அர்த்தம்? ஜெய்து அடித்தால், ஜெய்து அடிக்கும் பொழுது அப்படின்னு சொல்றோம்லம்மா. அந்த மானாவை எதான் கொடுக்குது இப்போ? இந்த லம்மா தான் கொடுக்கும். அப்ப லம்மாவுக்கு பின்னால வரக்கூடிய முலாரியான ஃபேலுக்கும் என்ன செய்ய மாட்டான்? ரஃபு செய்ய மாட்டான். எதான் செய்வான்? ஜஸ்மு தான் செய்வான். இருமையில வந்து லம்மா எல்ரிபா எதை போக்கிடுவோம்? நூனை போக்கிடுவோம். அழகுதான். பன்மையில பாருங்க, லம்மா எல்ரிபூ, அங்கேயும் ஒண்ணுமே செய்வான், நூனை போய்க்கிறோம். ஆனா பெண்பால் பன்மையில மட்டும் லம்மா வந்துச்சுன்னா எது போகாது? நூனு போகாது. ஏன்னா நூறு போச்சுன்னா ஆண்பால் படர்க்கை ஒருமையும் லம்மா எஃப் அல் அப்படிதான் இருக்கும். பெண்பால் பன்மை எப்படி மாறிடும்? லம்மா எஃப் அல் என்ன செஞ்சிடும்? மாறிடும். அப்ப இது வந்து ஆண்பால் ஒருமையா பெண்பால் பன்மையாங்கிற வித்தியாசம் என்ன செய்யாது? தெரியாம போயிடும். அழகுதான். அப்ப முலாரியான ஃபேல்ல ஜஸ்மு வரும். எப்ப வரும்? லம் என்ற எழுத்து நுழைந்தால், அல்லது லம்மா என்ற எழுத்து நுழைந்தால், அல்லது அம்ருல் காயிபில் வரக்கூடிய கசர் செய்யப்பட்ட லாம் வந்தால், அல்லது நகி செய்யக்கூடிய லா, நகி செய்யக்கூடிய லா இருக்கலாமா? அதுக்கு உதாரணம் என்னமா?
லா ததுஹப் என்ன அர்த்தம்? நீ செல்லாதே, செல்ல வேண்டாம். லா ததுஹப்னா நீ செல்ல மாட்டாய். இது நஃபி. நஃபி வந்தா ஜஸ்முலாம் வராது, என்ன செய்யும்? ரஃபு தான் வரும். இரும்பியில வந்து லா ததுக பாணி, அங்க நூன் என்ன செய்யும்? வரும். இதே லா வந்து நகியுடைய லாவாக இருந்தால் அதுக்கு என்ன அடையாளம்? ஜஸ்மு வைப்போம். இரும்பில எதை போக்கிடுவான்? நூனை போக்கிடுவான். பெண்பால் பன்மையில பாருங்க, லா தது ஹபுன எப்படி இருக்கும்? அசல்ல லா தது ஹபுனன்னு இருக்கும். நீங்கள் பல பெண்கள் செல்ல வேண்டாம். இங்க நூனை போக்கிட்டா பாருங்க, ஆண்பால் முன்னிலை ஒருமையும் பெண்பால் முன்னிலை பன்மையும் ஒரே மாதிரி என்ன செய்யுது? காட்சி தருது. அதில் பெண்பால் பன்மையில வந்து நூனை நம்ம என்ன செய்ய மாட்டோம்? போக்கவே மாட்டோம். அப்போ ஃபேலுடைய அடையாளங்களில் ஒன்று என்ன அப்படின்னா துஹூலுல் ஜஸ்மி, துஹூலுல் ஜஸ்மி, ஜஸ்மு நுழையுதல். இந்த ஜஸ்மு எப்பெல்லாம் வரும்? முலாரியான ஃபேலுக்கு முன்னால் லம் என்ற எழுத்தோ, லம்மா என்ற எழுத்தோ, அல்லது கசர் செய்யப்பட்ட அம்ருல் காயிபுடைய லாமோ, அல்லது நகி செய்யக்கூடிய லாவோ, இந்த நாலு எழுத்துக்களுக்கு தான் ஜாசிம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஏற்கனவே படிச்சிருப்பீங்க போன வருஷம். முலாரியான ஃபேலுக்கு ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்துக்கள் நாலு: லம்மா, லாமுல் அம்ரி, லாலின் நகி, லம்மா. லம் லம்மான்னு என்ன செஞ்சிருப்போம்? படிச்சிருப்போம். அப்ப இந்த நாலு எழுத்துக்களும் முதாரியான ஃபேலுடைய ஆரம்பத்தில் வரும் பொழுது முதாரியுடைய கடைசிக்கு ஜஸ்மு செய்யப்படும். இருமை பன்மைகள் நூனை என்ன செய்யப்படும்? போக்கப்படும். பெண்பால் பன்மையில மட்டும் நம்ம என்ன செய்ய மாட்டோம்? போக்கவே மாட்டோம். விளங்குதா? இந்த கிதாப்ல பாருங்க, அதுக்கு உதாரணம் போடலாமா? துஹூலு கதி, கதி என்பது நுழையும். சீன், சீன் என்பது நுழையும். சௌஃப, சௌஃப என்பது நுழையும். வல் ஜஸ்மி, ஜஸ்மின் படிக்கணுமா? ஜஸ்மு என்பதும் நுழையும். அடுத்த அடையாளத்தை பாருங்க, அத்தஸ்ரீஃபு இலல் மாதி வல் முதாரி. பாருங்க, அத்தஸ்ரீஃபு, அத்தஸ்ரீஃபு இலல் மாதி வல் முதாரி.
இதுக்கு என்னமா அர்த்தம்? அதாவது ஃபேலை மட்டும்தான் மாதியாகவும் முலாரியாகவும் சர்ஃபு செய்யப்படும். தஸ்ரீஃப்னு என்னமா அர்த்தம்? சர்ரஃப அப்படின்னா சர்ஃபு செய்தான் அப்படின்னு அர்த்தம். சர்ஃபு செய்தான்னா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, ஒருமையாக, இருமையாக, பன்மையாக, ஆண்பாலாக, பெண்பாலாக ஒரு கலிமாவை மாற்றுதல். இங்க பாருங்க, ஃபஅலன் இருக்குது. இதை நம்ம என்ன செய்யறோம்? ஃபஅலா இருமையா என்ன செய்யறோம்? மாத்துதோம். அடுத்து என்ன செய்யறோம்? ஃபஅலு பன்மையாக்குறோம். அடுத்து ஃபஅலத்து பெண்பால் ஒருமை, ஃபஅலத்தா பெண்பால் இருமை, ஃபஅல்ன பெண்பால் பன்மை. இப்படி நம்ம ஒரு கலிமாவை நமக்கு தோதுவான ஒரு கருத்தின் பக்கம், இருமை வருனா இருமை, பன்மை வருனா பன்மை, பெண்பால் வேணா பெண்பால். அடுத்து ஃபஅல்த ஆண்பால் முன்னிலை ஒருமை, விளங்குதா? இது மாதிரி ஆண்பால் பெண்பால் முன்னிலை ஒருமை, ஃபஅல்தி தன்னிலை ஒருமை தேவைப்படுது, உடனே ஃபஅல்து தன்னிலை இருமை பன்மை தேவைப்படுது, என்ன செய்யறானமா? ஃபஅல்னா. அப்போ ஒரு ஃபேலை வந்து தன்னுடைய விருப்பத்திற்கு தோதுவாக ஒருமை இருமை பன்மையாக ஆண்பால் பெண்பாலாக சர்ஃபு செய்வது எதுல மட்டும்தான் வரும்? ஃபேல்ல மட்டும்தான் வரும். முலாரியா சர்ஃபு செய்யணுமா? எஃபாலு எஃபாலானு எஃபாலுன்னு. அம்ரா சர்ஃபு செய்யணுமா? இஃபால் இஃபாலா இஃபாலு. நகியாக சர்ஃபு செய்யணுமா? லா தஃபால் லா தஃபாலா லா தஃபாலு. இப்படி நம்ம விரும்பிய அளவிற்கு மாதியாகவும் முலாரியாகவும் சர்ஃபு செய்ய வேண்டுமானால் அது எதை மட்டும்தான் செய்ய முடியும்? ஃபேலை மட்டும்தான். இப்போ ஜரு செய்யக்கூடிய இலா இருக்குது. இந்த இலாவை வந்து இருமையாக பன்மையாக ஆண்பாலாக பெண்பாலாக செய்ய முடியுமா? முடியாது. ஜெய்தூன் இருக்குது. ஜெய்தூனை வேணா என்ன செய்யலாம்? ஜெய்தூன் ஜெய்தானி ஜெய்தூனை பன்மையா செய்யலாம். இதை வந்து பெண்பாலா ஆக்க முடியுமா? முடியாது. ஏன்னா ஜெய்துங்கிறது ஆண்பால், ஆண்பாலுக்கு மட்டும்தான் வரும். விளங்குதாமா? அப்போ ஒரு கலிமாவை மாலியாக முலாரியாக ஆண்பாலாக பெண்பாலாக திருப்புவதாக இருந்தால் அது ஃபேல்ல மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? முடியும். விளங்குதா? சர்ரஃப அப்படின்னா சர்ஃபு செய்தான். இது சர்ஃபு செய்யுமா? சர்ரஃப யுசர்ரிஃபு தஸ்ரீஃப். தஸ்ரீஃப்ங்கிறது மஸ்தர்மா. சர்ஃபு செய்தல் எதன் பக்கம்? மாதியின் பக்கம், முலாரியின் பக்கம். அப்போ மாதியில ஒரு 14 சர்ஃபு செய்யலாம், முலாரியில ஒரு 14 வரும். அடுத்து மாலி மன்ஃபில ஒரு 14 வரும், முலாரி மன்ஃபில என்ன செய்யும்? ஒரு 14 வரும், மாரூஃப்ல 14, மஜ்ஹூல்ல 14. இப்படி நம்ம என்ன செய்யலாம்? தேவைப்பட்ட கருத்துக்கள் கிடைப்பதற்காக இந்த ஃபஅலங்கிற ஒரு கலிமாவை என்ன செய்யறோம்? ஆண்பாலாக பெண்பாலாக ஒருமையாக இருமையாக பன்மையாக நம்ம என்ன செய்வோம்? போர்த்திக்கிட்டே இருப்போம். அதுக்கு பேர் தான் சர்ஃப்.
கவுனுஹு அம்ரன் வ நகியன். ஃபேலை மட்டும்தான் அம்ராகவும் நகியாகவும் என்ன செய்ய முடியும்? ஆக்க முடியும். ஒரு இஸ்மையோ ஹர்ஃபையோ அம்ராக என்ன செய்ய முடியாதுமா? ஆக்க முடியாது. நகியாக என்ன செய்ய முடியாது? ஆக்கவும் முடியாது. பாருங்க, அம்ரு நகி எப்படிமா எடுக்கிறது? அம்ரு எப்படிமா எடுக்கிறது? அம்ரு எத்தனை வகமா? அம்ரு வந்து ரெண்டு. ஒன்னு காயிப், இன்னொன்னு என்னதுமா? ஹாதியர். காயிப் வந்து ரொம்ப லேஸ். இங்க பாருங்க, அம்ரு காயிபை வந்து முஸ்தக்பில் காயிபிலிருந்து என்ன செய்யப்படும்? எடுக்கப்படும். இங்க பாருங்க, எஃப்அலு, இதுல ஒண்ணு இல்லை, கசரு செய்யப்பட்ட லாம சேர்த்து கடைசிக்கு என்ன செய்யணும்? ஜஸ்மு செய்யணும். இருமை பண்பில எதை போய்க்கிறணும்? நூனை போய்க்கிறணும். பெண்பால் பண்பில மட்டும் என்ன செய்யக்கூடாது. அப்ப இது சருப்பு செய்யுங்க வாப்பா. லி எஃப் அல் லி தஃப் அல் லி தஃப் அலா முடிஞ்சிட்டு அவ்வளவுதான். ஹாதிர் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். இங்க பாருங்க, இப்ப ஐங்கலிமாவை தான் நம்ம பார்க்கணும். விளங்குதா? தஃபாலும் இருக்கலாமா? தஃபாலும் வரும். சில இது வந்து தஃப்தீலுன்னு வரும். சில இது எப்படி வரும்? தஃப்துலுன்னு வரும். மூணு ஏராப்பு இருக்குதுமா ஐங்கலிமாவுக்கு. இப்போ நம்ம எதை போய்க்கிடுவோம்? முலாருடைய எழுத்தை போய்க்கிட்டு இப்போ வாசிக்க முடியுமா? இது என்னம்மா தமிழ்ல? ஏ தமிழ்ல கண்டா நூனா. இது என்னது? சரி, அப்ப இது என்னது? ஏய் ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்க. அப்ப இது என்னது? அப்ப ரெண்டும் சமமா? தமிழ்ல தப்பு. இதை வந்து உச்சரிக்கும் போது சவுண்டு வெளியே வரவே கூடாது தெரியுமா? இந்த புள்ளி உள்ள எழுத்துருக்கலாமா? தனியா சொல்லும் பொழுது வாய் தான் அசையணுமே தவிர அந்த உச்சரிப்பை என்ன செய்யக்கூடாது. நீங்க இதை இப்புன்னா அப்ப இது என்னது? உப்பா? அதனால இதை உச்சரிக்கும் போது சவுண்ட் என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. அந்த மாதிரி இங்க தேவை எடுத்துட்டேன்னா அடுத்து ஃபாக்களிமாக்கு என்ன இருக்கு? புள்ளி தான் இருக்கு. இதை வாசிக்க முடியுமா இப்போ? அப்போ வசலுடைய அம்சாவை கொண்டு வரணும். இப்ப இதுக்கு என்ன ஏராப்பு கொடுப்பீங்க? கடைசிக்கு முன்னால பார்க்கணும். ஐங்கிலிமாவுக்கு ஃபத்தகோ கசரோ இருந்தால் இங்க கசர் செய்யணும். கடைசிக்கு என்ன செய்யணும்? ஜஸ்மு செய்யணும். அப்ப இஃப் அல் உலகதாமா? இஃப் அல் அது இஃப் இல் ரெண்டுமே படிக்கலாம். பாருங்க, எல்ரிப் இது என்ன வசனு? இஃப் இல் வசன். உலகதாமா? இஃப்தஹ் இது என்ன வசனு? இஃப் அல் வசன். விளங்குதா? அப்ப கடைசிக்கு முன்னால் கசரோ ஃபத்தகோ இருந்தால் வசலுடைய அம்சாவிற்கு கசர் செய்து கடைசி எழுத்துக்கு ஜஸ்மு செய்து அப்படியே வாசிக்க வேண்டும். If Al, if Ala, இஃபாலு, if Ali, if Ala, if அல்ல. சரி, இங்க பாருங்க, கடைசிக்கு முன்னால என்ன இருக்குது? லம் இருக்கலாமா? இப்ப வாசிக்க முடியாது. வசலுடைய அம்சாவை கொண்டு வந்து கடைசிக்கு முன்னால் லம்மு இருந்தால் இங்க என்ன செய்யணும்? லம்மு செய்யணும். லம்மு செய்து என்ன செய்யணும்? கடைசிக்கு ஜஸ்மு செய்து உஃப்உல். எதை மாதிரி? உன்சுர்.
உன்சுர் உன்சுரா உன்சுரு உன்சுரி உன்சுரா உன்சுர்ன. இந்த மாதிரி அம்ரி எடுப்பதும் நகி எடுப்பதும் ஏல மட்டும்தான் வரும், ஃபேல மட்டும்தான் வரும். அப்போ ஃபேலுடைய அடையாளங்கள் என்னைக்கு படிச்சது என்னதுமா? ஒன்று ஜஸ்மு வரும். ஜஸ்மு வந்து இஸ்முல வராதுமா. இந்த ஜெய்துக்கு வந்து ஒன்று ஜெய்துன்னு சொல்லணும், அல்லது ஜெய்தன்னு சொல்லணும், அல்லது என்ன செய்யணும், ஜெய்தின்னு சொல்லணும். இந்த மூணு யாராப்பு மட்டும்தான். ஜெய்துல வந்து ஜஸ்மு வச்சு என்ன செய்யக்கூடாது, படிப்பது தப்பு. விளக்குதாம? நகு தெரியாதவன் தான் இங்கே லம்பத்து கொடுக்கறதா ஃபத்தகத்து கொடுக்கறதா கசரத்து கொடுக்கறதான்னு தெரியாம ஜானி ஜெயித் ராய்த்து ஜெயித் என்ன செய்வார் அவரு, சுக்கூன் வச்சு படிச்சிருவார். சட்டம் தெரிஞ்சவங்க தான் ஜா வந்தா ஜெய்துன், இன்ன வந்தா ஜெய்தன், பி வந்தா ஜெய்தின் என்ன செய்வாங்க, அந்த யாராவது வெளிப்படுத்துவாங்க. நகு தெரியாதவன் என்ன செய்வான், இங்க ரஃபோ செய்கிறதா கசர் செய்கிறதா ஃபத்தகு செய்கிறதா பேசாம பிரச்சனை இல்லை சுக்குன் வச்சுட்டு போயிடுவான். அவன் என்ன செய்வாரு, ஜா வந்தாலும் ஜெய்தும்பாரு, இன்ன வந்தாலும் ஜெய்தும்பாரு, பா வந்தாலும் என்ன செய்வாரு, ஜெய்துன்றவார். அப்ப நகு படிச்சாதான் இந்த கடைசி எழுத்துக்கு என்ன ஏறாப்பு நம்மளுக்கு என்ன செய்யும் தெரியும். அப்போ ஒன்று ஜஸ்மு வரும், ரெண்டாவது வந்து மாலியாக முலாரியாக சருப்பு செய்யப்படும், மூன்றாவது அம்ராக நகியாக என்ன செய்யப்படும், ஃபேலை மட்டும்தான் சர்வு செய்ய முடியும். ஹர்ஃபையோ இஸ்மையோ என்ன செய்ய முடியாமா, சர்வு செய்யவே முடியாது. துஹூலு கதி வசீன் வ சௌஃப வல் ஜஸ்மி அத்தஸ்ரீஃபு இலல் மாலி வல் முலாரிகி கவுனுஹூன்னு படிக்கிறோம். கவுனுஹு அம்ரன் வ நகியன். ஹூடைய அமீர் ஃபேலுன்னு போட்டுக்குங்கம்மா கிதாப்ல. கவுனுஹூ இருக்கலாமா, அந்த ஹூ வந்து ஃபேல், ஃபேலாகிறது ஆகிவிடும், கவுன்னு ஆகிவிடும் அர்த்தம். காணவுடைய மஸ்தர்மா அது. காண யகூனு கவுனன், கவுனுஹு அம்ரன் வ நகியன். ஃபேலாகிறது அம்ராக ஆகிவிடும், நகியாக ஆகிவிடும்.